அண்ணா, இந்த கோயில் பற்றி சிறப்புகள் சொல்லுங்கள்.
ஓம் சக்தி. நம்மளுடைய செடில் மாரியம்மனுடைய இந்த வரலாறு எப்படின்னா, ஒரு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இந்த ஒரு எங்கள் தாத்தா முன்னிசாமி ஏழு தலைமுறைக்கு உள்ளவங்க இந்த கோயிலில் ஒரு சின்ன ஒன்று கொட்டாய் எடுத்து அம்மனை வழிபட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வழிபட்டுக்கிட்டு இருக்கக்குள்ள அந்த வைத்தியரும் அவங்க தாத்தா பரம்பரையை பார்த்துட்டு இருக்கிறதால ராஜராஜ சோழனுடைய மனைவி உடல்நிலை சரியாகிறதுனால அம்பாள் கனவு இருந்து இந்த செடில் மாரியம்மனுடைய ஆலயத்தில் வந்து இந்த மாதிரி மருந்து கொண்டு போய் கொடுத்தா சரியாயிடும்னு சொல்லி எங்கள் தாத்தா கனவுல வந்து சொன்னாங்க. அது மாதிரிக்கு அங்கே அரண்மனைக்கு போகக்குள்ள உள்ள அரசன் வந்து பார்க்கக்குள்ள சரி அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த வைத்தியர் நீ பார்த்து என் மனைவி சரியில்லைன்னா உன்னோட தலையை எடுத்துறேன்னு சொன்னாங்க. மீறி கொடுக்க உள்ள எங்கள் தாத்தாவை க- கட்டி போட்டு வச்சிருக்க உள்ள அவங்க வைத்தியர் மருந்து கொடுக்க உள்ள உடனே அவங்களுக்கு சரியாயிட்டு இவங்களுக்கு அந்த கட்டு அவுந்து போச்சு. அப்போ அரண்மனையில் உள்ள ராஜா என்ன சொல்லுவாங்க, உனக்கு என்ன வேணும், வைரம் வேணுமா, ப- பவுன் வேணுமா, வைரம்னு கேட்கல. எனக்கு ஒன்று வேண்டாம், ஒரு சின்ன உண்டு அம்பாள் சிலை செஞ்சு கொடுங்க, நான் வச்சு கும்பிட்றேங்க. அந்த அம்பாள் வச்சு கு- சாமி கும்பிட்டாங்க. அந்த வர வழியில் நீடாமங்கலத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிற காலத்தில் வந்துட்டு இருக்கக்குள்ள அங்கே வந்து த- வ- சில கலப்பு காரணத்தினால அவங்க தலையில் வச்சு அம்பாளை பட்டு துணியில் வச்சு சார்ந்துக்குள்ள மோர் விற்றுக்கிட்டு இருந்த அந்த- அந்த அம்மா வந்து அவங்க அம்மா வந்து இந்த து- சிலையை தூக்கி அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அது சிலைன்னு தெரியாது. அந்த சிலையை தூக்கிட்டு வந்து அவங்களுடைய பானையில் இருக்கும். அந்த பானையில் கிடுபிடுன்னு அந்த சம அம்மாள் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது என்னடா சவுண்டு இருக்குன்னு அந்த அம்மா போய் திறந்து பார்க்கல, அந்த அம்மாவுக்கு கண்ணு தெரியாமல் போயிட்டு, ஐயோ கண்ணு தெரியல கண்ணு தெரியலங்கும் போது அந்த அம்பாளுடைய சக்தினால மற்றவங்ககிட்ட சொல்லவும் அவர் என்னை சிலையை காணுமே என்னென்னா, அவரும் எங்கள் தாத்தா ஏழு தலைமுறைக்கு உள்ளது எங்கே தேடிட்டு வரக்குள்ள அவங்களும் இந்த மாதிரி தேடிட்டு வராங்க. இந்த மாதிரி சிலை இன்னொரு அம்மா வந்து தே- வச்சுருக்காங்க போயிருக்கோம். அந்த அம்மாட்ட வந்து இந்த சிலையை எடுத்திருக்கேன், ஏதோ துணியில் இருந்திருக்கு நான் தான் சொல்லுவோம். சரி இந்த சிலையை திறந்து அவங்க துண்ணூறு பூசி விட்டுருக்காரு. அது கண்ணு வந்து அவங்க கண்ணு தெரிய ஆரம்பிச்சிட்டு அந்த கண்ணு தெரிய ஆரம்பித்த காலத்துலேருந்து தான் இந்த எடைமேலூர் கிராமவாசிகள் எடைமேலூர், மரக்காடு, குழிக்காடு, வடூர், தென்பாதி, புள்ளாயிரங்காடு, வடூர், நீடாமங்கலம், ஜெயங்கொண்டம், ஆ, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, திண்டுக்கல் இப்படி உள்ளவங்க ஏழாயிரம் மரலாளிகள் இந்த கோயில் இருக்காங்க. ஆ, அந்த ரூபத்தில் அம்பாளுடைய இதில் என்ன சிறப்புன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு அம்பாள் பச்சை இலை கொடுத்து எப்படியா பார்த்த தோஷம், ராகு கேது எந்த தோஷமாக இருந்தாலும் அம்பாளுடைய வராகியுடைய இது இருக்கிறதுல இந்த அம்பாளுக்கு உகந்த பரிகாரம் எந்த கோயிலும் செய்ய முடியாத உயிர் கண்ணில் வாழைக்கண்ணில் வந்து பரிகாரம் செஞ்சது. பொண்ணோ பிள்ளையோ அவங்களுடைய தாயோடைய இது வந்து அவங்க கையால் அம்பாள்கிட்ட தாலிக்கு போட சொல்லுவோம். பொண்ணாக இருந்தால் ஏழு மஞ்சள் கொடுத்து ஏழு மஞ்சள் குளிக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி எல்லாமே பிறந்துரும். ஆம்பளையாக இருந்தால் சந்தனம் கொடுத்து அவங்களுக்குள்ள மருந்துகள் கொடுப்போம். அது நெத்தியில் வச்சு அந்த சந்தனத்தை யூஸ் பண்ணக்குள்ள அவங்களுக்கு உடனே கல்யாணத்தை ஆகிடும். இருபத்தி ஒரு வருஷத்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த அம்பாள் கொடுத்துருக்கு. ஆக மொத்தம் ஆறாயிரம் பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு ஏழு எட்டாயிரம் பேருக்கு வந்திருக்காங்க.
அம்பாளை நான் பூசாரி அடியனருக்குள்ள நாலு மணி இருக்கக்குள்ள அம்பாளை நேரடியாகவே பார்த்த கண் கொண்டதற்கு ஐம்பது வயசுக்குள்ளேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் மூணு ட்ரிப்பு இந்த அம்பாளை நான் பார்த்துருக்கேன். இந்த கோயிலோடைய தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் வந்து முன்னிசாமிங்கிறவரும் ராஜராஜ சோ இவருடைய வம்சத்தில் வந்து அவங்களுடைய ரெகுபதி, ராஜகோபாலு, நடராஜன், செந்தில், முருகேசன் இவங்க ஏழு தலைமுறையாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அம்பாளுடைய எந்த காரியம் நினச்சி வந்தாலும் அவங்களுக்குள்ள பரிகாரமும் அவங்க நீரை அவங்களுக்கு நினச்ச இதுவும் அம்பாள் அருள் பட்டு கொண்டு இருக்கிறார். அதனால் சித்திரை ஒன்று திருவிழாவும் வைகாசி ஆவணி மாதம் அம்பாளுக்கு கஞ்சி வத்தலை பண்ணி நான் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு படுத்தவங்களுக்கு எந்த நினச்ச காரியமும் வெற்றியாகும். அதனால் அம்பாள் எந்த ரூபத்துலேயும் எல்லாமும் செடியில் மாரியம்மன், செடியில் வந்து மாரியம்மனில் வந்து எல்லாமே இருக்கும். ஆனால் நைன் ஒன் சிக்ஸ் மாரிக்கு அம்பாளுடைய சக்தி வந்து நூறு பர்சன்ட் அதிகமாக இருக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த குழந்தைய நாங்கள் செடியில் இது பண்ணுவோம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு செடியில் கிடா வந்து வச்சு அந்த இது நாங்கள் ஏற்றுவோம். குழந்தையில முதுகில் கயிற்றை கட்டி அந்த அம்பாளுக்கு நேராக அந்த உச்சக்கலையில் இருக்கும். அம்பாளுக்கு டெய்லி அபிஷேகம் மூணு ட்ரிப்பு அம்பாஷாலா இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இரவு நட சாத்தக்குள்ள பால் காய்ச்சி அவங்களுக்கு மஞ்சள் தண்ணி எல்லாமே நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வருவோம். அம்பாள் குளிக்கிறதும் இருக்கும். காலையில் நாங்கள் பேக்கக்குள்ள ஒரு டம்ளர் பால் காய்ச்சி வச்சோம்னா அரை டம்ளர் இருக்கும்.
ஓகேங்க. இது செடில் மாரியம்மன் எதனால பேர் வந்தது அது தெரியுமா?
அதுக்கு ஷெடில் மாரியம்மனுங்கிறது அரசு ராஜராஜ சோழனாக உருவாக்கப்பட்டது.
ஆ.
சும்மா சாதா ஒரு முத்து மாரியம்மா தான் இருந்தது.
ம்.
அவருடைய மனைவி வந்து இந்த மாரி உடம்பு தேவை ஆயிட்டுங்கிறதுனால என் மனைவிக்கு என்னங்கிறதுனால ராஜராஜ சோழன்னாரு.
ம். ம்.
இந்த மாரி அவங்களையும் சோழ மன்னர்கள் வந்து உள்ள காலத்துலேருந்து இருக்குங்க.
இதெல்லாம் சோழர் மன்னர்கள் உள்ள கா அந்த ஆட்சியில் உள்ள கோவில் அது. ஆ.
ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னிலேருந்து கொட்டாயிலேருந்து இருந்துக்கிட்டு இருக்குங்க ஐயா.
ஆ. ஆ.
அதான் இந்த சிறப்பு மிக்க வந்தது.
ஆ.
பெருமாள் கொடாச்சேரியிலேருந்து உள்ளுக்குள்ள பெ பெருமாளரகமுடைய செடியில் மாரியத்தோட இருக்குது.
ஆ.
அப்போ இந்த கோயில் இப்படி இருக்கவங்கள இப்போ தலை சமூகமும் இந்த க பெருமாளார் கிராமவாசிகளும் இந்த ஊரோட பிரசன்ட் ஐயா அவர்களும் மற்ற கிராம மரலாளிகளும் சேர்ந்திருந்து
ஆ. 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 திருவா என் திருவா இந்த திருவிழா வந்து எந்த எவ்வளோ சிறப்பாக போயிட்டு இருக்கு? இன்னைக்கு காலையிலேருந்து நடந்திருக்கு, எவ்வளோ சிறப்பாக இருந்தது?
காலையிலேருந்து இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஐயா.
ஆ.
இது வரைக்கும் ஒரு ஐயாயிரம் பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இரவு சாமி வந்து வீதி உலா போகுங்க ஐயா.
ம்.
அதனால் உடுக்கடிச்சு காலையில் ஆற்றுக்கு போய் சாமி கொண்டுட்டு வந்துச்சு.
ம்.
சாமி அலங்காரம் பண்ணி நகை நட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி பத்து பதினஞ்சு கிராமம் கையெழுத்து போட்டு பூசாரி நானும் கையெழுத்து போட்டு அம்பாள் வந்து இன்றைக்கி ஒரு ஐ ஐயாயிரம் குடும்பம் வீதி உலா சென்று வந்து மறுநாள் வந்து அம்பாள் சென்று அடைவா.
ம். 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 ம்.
மறாத நாள் மஞ்சள் நீராட்டு விழா பண்ணி கஞ்சி வத்தால் பண்ணி பாக்கி அன்னதானம் செய்வோங்க ஐயா.
ஓகேங்க. ஓகேங்க. ஓம் சக்தி.
ஓ நன்றி, வணக்கம். ஓம் சக்தி சாமி.